இதுதான் ஆளுநரின் கடைசி தேநீர் விருந்து. விடை பெறுவதாக திடீர் அறிவிப்பு. அதாவது தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை மாற்ற வேண்டாம் என பிரதமர் மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ஐம்பத்தி ஒன்று நிர்வாகிகள் உள்பட மாற்று கட்சியை சேர்ந்த மூவாயிரம் பேர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடந்தது. மேலும் திமுகவில் இணைந்தவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கினார் முதல்வர் ஸ்டாலின். இந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், திமுகவில் சேர்ந்தவருக்கு ஆயிரக்கணக்கானோர் காத்திருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி என்றால் சிலருக்கு கோபம் வருகிறது. திமுக ஒன்றும் நேற்று முளைத்த காளான் அல்ல. திமுக என்பது ஆட்சிக்கு வர வேண்டும், பதவியில் அமர வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, மக்களுக்காக பணியாற்ற வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு தொண்டாற்ற வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டது. இதன் பிறகு படிப்படியாக வளர்ச்சி அடைந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் களத்திற்கு வந்தோம். ஆனால் இன்றைக்கு சில கட்சிகளை பார்க்கிறோம். ஆனால் கட்சி தொடங்கியதுமே ஆட்சிக்கு வர சிலர் துடிக்கிறார்கள். நேற்று கட்சி தொடங்கியவர்கள் கூட தேர்தலில் நின்று வெற்றி பெற்று முதல்வராகவும் என கனவு கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எந்த கட்சி தலைவர் என பெயர் சொல்ல விரும்பவில்லை. அதற்கு காரணம் நான் அவர்களுக்கு எல்லாம் அடையாளம் காட்ட விரும்பவில்லை. இதுதான் உண்மை. அவர்களின் பெயரை சொல்லி இந்த மேடையை உரிய அங்கீகாரத்தை குறைத்து கொள்ள விரும்பவில்லை. இந்த கட்சியோட பெயரையும் சொல்லவில்லை. மேலும் ஏழைகளுக்கு தொண்டாற்ற தொடங்கியது திமுக, தமிழகத்திற்கு தொண்டாற்ற தொடங்கியது திமுக. இங்கே இணைபவர்கள் தாங்கள் முன்னிருந்த கட்சி பெயரை கூட சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் சீமான் தரைக்குறைவாக பேசியதுதான் உங்களை விட்டு விலகிறார். அவரால் திமுக தான் வளர்கிறது. மேலும் அதுபோல் ஆளுநர் ரவியின் பேச்சு திமுகவை வளர்க்கிறது. திராவிடம் என்ற சொல்லுக்கும் எதிராக ஆளுநர் ரவி பேசி வருகிறார். ஆவேசமும் வரட்டும், கோபமும் வரட்டும், மதத்தை மையமாக ஆளுநர் பேசுவதை நினைத்து வருத்தப்படுகிறேன். ஆனால் ஆளுநர் ரவியை தயவு செய்து மாற்றிவிட வேண்டாம் என திராவிடத்திற்கு எதிராக பேசுபவர்கள் தொடர்ந்து பேசட்டும். மக்கள் அவர்களை ஆதரிக்க மாட்டார்கள். மேலும் என்றைக்காவது ஆளுநரை மாற்ற வேண்டும் என சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? அவரை மாற்ற வேண்டாம். அடுத்த முறையும் அவர் ஆளுநர் உரையை படிக்காமலேயே வெளியேற வேண்டும். அதை நாம் பார்க்க வேண்டும். எனவே இப்போது நான் பிரதமர் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கோரிக்கை வைக்கிறேன்.
ஆளுநரை மாற்ற வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறினார். இந்த நிலையில்தான் குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் நடத்தும் தேநீர் விருந்தை புறக்கணிக்குவதாக தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழக முதல்வர் mk stalin, அமைச்சர்கள் உள்ளிட்ட யாரும் தமிழக அரசு சார்பில் பங்கேற்க மாட்டார்கள் என தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் கடைசியாக இவர் தமிழ்நாட்டில் தமிழக ஆளுநராக இருந்து தேநீர் விருந்து கொடுப்பது இதுதான் கடைசி முறை என்றும் தகவலும் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் ஆளுநரின் பதவிக்காலம் ஏற்கனவே முடிந்திருந்த நிலையில் இன்னும் சில நாட்களில் ஆளுநர் மாற்றப்பட உள்ளார் என்றும் உறுதியாக சொல்லப்பட்டு வருகிறது. அதனாலேயே இவர் கடைசியாக கொடுக்கும் தேநீர் விருந்து இதுதான் என்றும் தகவல்களும் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.